ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்த இளம்புரை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளம் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். துலா ராசியை லக்னமாக கொண்டு இருப்பவர்கள் செயலோ தொழிலோ வாழ்க்கையை எப்படி நடத்துவார்கள், அதை எப்படி நாம் அறிவது அப்படின்னா, சிறந்த குடும்பஸ்தனாக இருப்பான். தன் குல விருத்தியை அதிகப்படுத்த வேண்டும் என்று எண்ணம் கொண்டு தனக்கு தன்னுடைய குடும்பத்திற்கும் நல்ல பேரும் புகழும் இருக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு அதற்கு ஏற்றது போல செயல்படுபவனாக ஜாதகன் இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த நாட்டை அரசாளும் யோகக்காரர்கள் யாரோ அவர்களின் தொடர்பை அவர்களின் தொடர்பை இந்த ஜாதகன் பெற்றிருப்பான். யாரு? இந்த துலா ராசியை லக்னமாக கொண்டு பிறந்தவர்கள் அரசு ஆளக்கூடிய அரசனின் உதவி அல்லது இவரின் உதவி அல்லது அரசரின் உதவி யாரோ ஒருவருக்கு தேவைப்படுகிறது. அப்ப என்னாகும்? உறவு முறை சீரான மனநிலையிலே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல வாசன திரவியங்களின் மேல் அதிக நாட்டம் உடையவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செயல்படுபவனாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அறநெறி தவறா மனதை உடையவன். அன்பான உறவு முறைகளை உறவு முறைகளை நல்ல முறையிலே வைத்திருப்பான். சுற்றத்தாரும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடமும் அன்பான முறையிலே நடந்து கொள்வான் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் வயதிலே, அதாவது பிறந்த ஏழாம் வயதிலே தொற்று நோயால் அவதிப்படுவான். எப்போ? ஏழு வயசுலன்னு சொல்லலாம். பதினாறாவது வயதிலே நெருப்பினால் கண்டம் ஏற்படக்கூடிய அளவிற்கு பிரச்சனை உண்டு அப்படின்னு சொல்லலாம். பத்தொன்பதாம் வயதிலே காய்ச்சல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே ஜாதகன் அவதிப்படுவான் அப்படின்னு சொல்லலாம். இருபத்தி எட்டாம் வயதுகளிலே பகைவர்களால் ஜாதகனுக்கு ஆபத்து இருக்கலாம், வரலாம் அல்லது சென்று சென்றிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். நாற்பத்தி இரண்டாம் வயதுகளிலே நீர்நிலைகளிலும் வேலாயுதங்களிலும் இந்த ஜாதகனுக்கு பிரச்சனை ஏற்பட்டு விடுபட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். லக்கினத்தை சுப கிரகங்களின் பார்வை பெற்றால் ஜாதகன் எண்பது வயது வரை நல்ல ஆயுளோடு இருக்க வாய்ப்புகள் உண்டு. வணக்கம்.